அனைவருக்கும் வணக்கம். ஆஸ்ட்ரோ வெற்றிவேலன் சென்னையிலேருந்து. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு கர்மா உள்ள நபர்களுக்கு ஸ்பெஷல் டிப்ஸ். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா என்ன சொல்லலாம்னா, ஒழுக்கத்தையும் தர்மத்தையும் ஆதாரமாக கொண்டு மற்றவர்களுக்கு ஏணியாகவும் தோணியாகவும் இருந்து சரியான வழியை காட்டி அவர்கள் தான் சொன்ன வழியில் சென்றவர்கள் தன்னை விட உயர்ந்த நிலையை அடைவதை பார்த்து மனம் குளிர்ந்து சந்தோஷப்படுகின்ற ஒவ்வொரு நபர்களும், ஒவ்வொரு குரு கர்மா கொண்ட நபர்களும் தன்னுடைய குரு கர்மாவை பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். இதான் உங்களுக்கு ஒரே லைன் டிப்ஸு. எப்படிலாம் பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணலாம்? குரு கர்மா, குருவோட காரகத்துவத்தை வச்சே ஆக்டிவேட் பண்ணலாம். குருவோட காரகத்துவம்னா என்னது? கரு உண்டான நாள் முதல் ஐந்து வயது குழந்தை வரை எல்லாரும் குரு தான். பாருங்கள், நிறைய பேருக்கு இந்த காலத்தில் குழந்தை தங்க மாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணம்? நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருந்தால் அந்த குழந்தையை தங்குவதற்கு இவங்க டிப்ஸ் கொடுத்து சப்போர்ட் பண்ணலாம். உதாரணத்துக்கு பாருங்கள், ஒருத்தவங்களுக்கு குழந்தை தங்கலை. என்னன்னு பார்த்தா கணவனுக்கு ஏ பாசிட்டிவ், மனைவிக்கு வந்து பி நெகட்டிவ். அதாவது ஏ பி ஓ எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் கணவனுக்கும் மனைவிக்கும் அந்த பாசிட்டிவ் ஒரே மாதிரி இருந்தால், இப்போ அவருக்கும் பி பா ஏ பாசிட்டிவ், இவங்களுக்கு பி பாசிட்டிவ் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்களுக்கு பாசிட்டிவ் இருக்குது, இவங்களுக்கு நெகட்டிவ் இருக்குது. இப்படி இருந்தால் என்ன ஆகும்னா, பிறக்கிற குழந்த என்ன குரூப்புன்னு யாருக்கும் தெரியாது. சப்போஸ் அம்மாவுக்கு இருக்கிற நெகட்டிவ், அம்மாவுக்கு வந்து பி பா நெகட்டிவாக இருந்தால் குழந்தைக்கும் நெகட்டிவாக இருந்தால் பிரச்சனை இல்லை. சப்போஸ் அம்மாவுக்கு நெகட்டிவாக இருந்து குழந்தைக்கு வந்து அப்பாவோட பாசிட்டிவ் வந்துருச்சுன்னா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட இன்ஜெக்ஷன் போடுவாங்க, ஆன்டிடி இன்ஜெக்ஷன் ஒன்று போடுவாங்க. அது போட்டால் பிரச்சனை வராது, சேஃப்டி ஆயிடும். சப்போஸ் அது போடாத பட்சத்தில் குழந்தை தங்காது. இந்த உண்மை தெரிஞ்ச டாக்டருங்க வந்து குழந்தை யாராவது கன்சீவ் ஆனாங்கன்னா முதல்ல பிளட் குரூப்பை செக் பண்ணிவிட்டு இந்த விஷயத்த சொல்லி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணலாம். இது நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ரெண்டாவது, சப்போஸ் ரெண்டு பேருக்குமே ஒரே குரூப்பாக இருக்குது, ஆனாலும் குழந்தை தங்க மாட்டேங்குதுன்னா, ஒரு நபர், எனக்கு தெரிஞ்ச நபர் என்னென்னா, ஒரு பெண்ணு நிறைய சிக்கன் சாப்பிடுவாங்க. என்னென்னு கேட்டால் அவங்களுக்கு குழந்தை தங்கலை. டாக்டர் சொல்லியிருக்காங்க சிக்கன் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள், இல்லை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, என் ஃப்ரெண்டெல்லாம் நிறைய சாப்பிடுவாங்களே, அவங்களுக்குலாம் எப்படி தங்கியிருக்கு, அவங்களுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை வரலையேன்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க டாக்டர் சொன்ன பதில், அவங்களுக்கு வாத உடம்பு, உங்களுக்கு பித்த உடம்பு, உங்கள் உடம்புக்கு ஹீட்டு ரொம்ப சேர்க்கக்கூடாது, அதனால் அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வேறு என்ன பண்ணலாம்? குழந்தைங்க அஞ்சு வயசுக்குள்ளே குழந்தைங்க சந்தோஷப்படுற மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, ஐஸ்கிரீமு எதுவாக இருந்தாலும், இல்லைன்னா பென்னு, பென்சிலு, பலூனு, எது அவங்களுக்கு பிடிச்சது வாங்கி சந்தோஷப்படுறத பார்த்து நம்மளும் சந்தோஷப்படலாம். அப்படி இல்லைன்னா யாராவது நீங்கள் பக்கத்தில் பக்கத்து வீட்டுக்காரங்க யாராவது உங்கள் என் குழந்தைய கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி விட்டு போனாங்கன்னா அது ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திக்கலாம். இப்படி குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லா விஷயத்துலையும் உங்களோட உங்களோட ஞானத்தை பயன்படுத்தி அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கலாம். குரு குருவின் காரத்துவம் வேறு என்னது? குரு, சரியான குரு, குரு கர்மா உள்ள நபர்கள் சரியான குருவை தேர்ந்தெடுத்து சரியான பாதையை சென் சரியான பாதை அவர்கள் காட்டிய சரியான வழியில் சென்றால் அதுவே நல்ல பரிகாரம் தான். இல்லை என்னென்னா சரியான குருவை எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும். ரொம்ப சிம்பிள். ஒரு பறவையை பார்த்துக்கோங்க. பறவை வந்து எப்படி ச தன் குழந்தை தன்னோட குஞ்சை வளர்க்குது? முதல்ல தன் குஞ்சு பிறந்ததுலேருந்து கொஞ்ச நாளைக்கு வாயிலேயே ஃபீட் பண்ணிக்கிட்டு இருக்கும். எங்கேருந்தோ இரையை கொண்டு வரோம், வாயிலேயே கொடுத்துட்ருக்கோம். ரெக்கை முளைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னா, அதே அதே பறவை தன்னோட குஞ்சை வந்து கூட்டை விட்டு லைட்டை தள்ளி விடும். தள்ளி விட்டு அது என்ன பண்ணுன்னு பார்க்குன்னா, அதோட ரெக்கை வளர்ந்துருச்சு இல்லையா, அந்த குஞ்சு வந்து கீழே விழும்போது ஐயோ அப்படின்னு நினச்சி தன்னோட ரெக்கையை வந்து கொஞ்சம் ஆட்டிக்கிட்டு பறக்க ட்ரை பண்ணும். அப்புறம் தான் அதுக்கே தெரியும் தனக்கும் ரெக்கை இருக்குது, தன்னாலையும் பறக்க முடியும் அப்படின்னு முயற்சி பண்ணும், பறந்துடும். இதைத்தான் ஒரு குரு பண்ணணும். கொஞ்ச நாளைக்கு ஸ்பூன் ஃபீடிங் மாதிரி நல்ல கருத்துக்களை சொல்லணும். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அப்புறமா தனக்கும் இந்த குரு தனக்குள்ளேயும் வந்து ஒரு குரு இருக்குது, தனக்குள்ளேயும் ஆன்மா இருக்குது, தனக்கு தானே வழிகாட்டிக்க முடியும், தன்னைத்தானே மேம்படுத்தி கொள்ள முடியும்னு தன்னுடைய ரெக்கையை பயன்படுத்தி, தன்னுடைய நல்லெண்ணங்களை பயன்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையில் தானே முன்னேற்ற முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி, எப்பயுமே குரு குருவானவர், நல்ல குருவானவர் தன்னை சார்ந்திருக்காமல் அவராக உயர்ந்து அவர் மற்றவர்களுக்கு குருவாகக்கூடிய தன்மையும் அவருக்கு இருக்குது அப்படின்றத கரெக்டாக சொல்லி சுட்டி காமிக்கணும். அந்த மாதிரி குரு யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் உண்மையான குரு. அது அப்படி இல்லாமல் சில குரு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கிளிக்கு ரெக்கையை வெட்டி விட்டு கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சு வளர்ப்பாங்கள்ல, அந்த மாதிரி சில குரு இருக்காங்க. அப்படிப்பட்ட குருவிடம் ஏமாந்து போகாமல் நல்ல குரு, சரியான குருவிடம் பாடம் கற்று அவர்கள் சொன்ன வழியை பின்பற்றி உயர்ந்த நிலை அடைவது சரியான பரிகாரம்னு சொல்லலாம். மூணாவது என்ன சொல்லலாம்னா, குருவோட காரகத்துவம் தங்கம். தங்கம் நிலைப்பதற்கு என்ன வழி? இல்லைன்னா தங்க குரு காரகத்துவம்னா பெரிய பேங்க் பேலன்ஸு குரு, பெரிய முதலீடு குரு. ஒருத்தர்கிட்ட எக்ஸ்ட்ரா மணி நிறையா இருக்குது, அதை எப்படிலாம் ஸ்பெண்ட் பண்ணல, எப்படிலாம் சேஃப்டி பண்ணலாம் அப்படின்னு யாராவது கேட்டால், இந்த காலத்தில் லேண்டு வாங்குறதுக்கு பதிலாக, வீடு வாங்குறதுக்கு பதிலாக தங்கத்தில் முதலீடு பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து இந்த கா நூற்றாண்டில் ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கக்கூடிய காலம் விடிய கூடிய விரைவில் வந்துடும். அதனால் சரியான முதலீடு தங்கம் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா தங்கம் எப்படியெல்லாம் நம்ம வாங்கி சேவ் பண்ணலாம், ஃபிசிக்கல் கோல்டாக தான் வாங்கணும் இல்லை, பாண்டாவும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சேவ் அட்வைஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பெரிய முதலீடு எப்படி செய்யலாம் அப்படின்ற சரியான வழிகாட்டலாம். இல்லைன்னா பெரிய கடன் எதுவும் ஏற்படாமல் எப்படிலாம் த தடுக்கலாம் அப்படின்றத பற்றி அட்வைஸ் பண்ணலாம். ஸோ குருவோட காரகத்துவங்கள் எல்லாத்துக்கும் மேலே குருவோட காரகத்துவம் உள்ளவங்களுக்கு இன்ட்யூஷன் இருக்கும். தனக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் இருக்கும், அதை மதிக்க கற்றுக்கணும். மற்றவர்களுடைய இன்ட்யூஷனை பூஸ்டப் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றத அட்வைஸ் பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம், இந்த மாதிரி நிறையா அட்வைஸ் பண்ணலாம். ஸோ குருவோட காரகத்துவத்தை பயன்படுத்தியே தன்னை விட உயர்ந்த இடத்தை சென்று சென்றவர்களை பார்த்து சந்தோஷப்படுற மனசு வேணும். பொதுவாக மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைய பிறந்து நம்மளோட உயர்ந்த நம்மளோட ஹைட்டாக வளர்ந்துட்டானே அப்படின்னு நினச்சி பார்த்து சந்தோஷப்பட்டு இருக்கிறவங்க வந்து பெற்றோர்கள். அப்படின்னா தாங்கிட்ட பாடம் கற்றுக்கிட்டு தன்னை விட உயர்ந்த இடத்த அடைஞ்சு நம்மளே அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு வளர்ந்துட்டானே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுற நபர் குருன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கேரக்டர் உள்ள குரு கர்மா உள்ள ஒவ்வொரு மனிதரும் குருவின் காரகத்துவத்தை பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். அதே மாதிரி குருவோட இன்னொரு காரகத்துவம் லெக்சரர், ப்ரொஃபஸர், இதெல்லாமே குருவோட காரகத்துவம் தான். ஸோ அந்த மாதிரி வேலை ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலும் அதை பயன்படுத்தலாம். பொதுவாக இந்த புதனுக்கும் குருவுக்கும் சில விஷயங்கள் ஈக்குவலாக வரும். குரு புதன்னா ஆசிரியர், குருன்னா லெக்சரர், ப்ரொஃபஸர். அறிவுக்கும் ஞானத்துக்கும் என்ன வித்தியாசம்? பொதுவாக புதன்னா அறிவு, குருன்னா ஞானம். அறிவுக்கும் ஞானத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, ஒரு விஷயம் சரின்னு தெ தெரிஞ்சுக்கிட்டா அது தெரிஞ்சுக்கிட்டா அது அறிவு. தெரிஞ்சுக்கிட்ட அறிவை பயன்படுத்தி அதே ப்ராக்டிஸ் பண்ணி அதோட பயனை அனுபவித்தா அது ஞானம். தியானம் பண்ணால் நல்லது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அறிவு. நம்மளே தியானம் பண்ணி எனர்ஜியை ரிசீவ் பண்ணி நம்ம அதை உள்ளுணர்வை அதோட எஃபெக்டை புரிஞ்சுக்கிட்டோம்னா அது ஞானம். ஜங்க் ஃபுட்டு சாப்பிடக்கூடாது, பழங்கள் காய்கறிகள் இது மாதிரி ஊட்டச்சத்து உள்ள பழங்க உணவுகளை சாப்பிட்ணும், அதான் நல்லது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது அறிவு. ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணி பழங்கள் நிறைய சாப்பிட்டு ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறது ஞானம். ஸோ தனக்கு உண்டான தான் தனக்குள்ளே இருக்கின்ற ஞானத்தை மற்றவர்களுக்காக மற்றவர்களுக்கு பயன்படும் வழியில் ஏணியாகவும் தோணியாகவும் இருந்து தான் ஒழுக்கமாகவும் தர்மப்படியும் வாழ் வாழ்ந்து மற்றவர்கள் உயர்ந்த இடத்தை சென்று அடைவதை பார்த்து சந்தோஷப்படுகின்ற ஒவ்வொரு குரு கர்மா உள்ள நபர்களும் குரு கர்மாவை பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். குருவின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்து வேற ஒரு பதிவில் சந்திக்கலாம். தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.